அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் ஸல்லல் இஷா ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபுல் லைல். எவர் ஒருவர் இஷாவுடைய தொழுகை நிறைவேற்றுகிறார்களோ, ஜமாஅத்தோடு நிறைவேற்றுகிறார்களோ, ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபுல் லைல், அவர் அவர் இரவுடைய பாதி இரவு நின்று வணங்கியதற்கு சமம். அந்த அளவுக்கு நன்மை அந்த மனிதனுக்கு கிடைக்கும். எவர் ஒருவர் இஷாவுடைய ஜமாஅத்தோடு தொழுகிறாரோ. ومن صلى الصبح في الجماعة فكأنما صلى صلى الليل كلها. எவர் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தோடு நிறைவேற்றுகிறார்களோ அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கியதற்கு சமம். அல்லாஹு அக்பர். சிறிது நேரம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, இன்று எத்தனை மக்களுடைய ஃபஜ்ரு தொழுகை சரியாக தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கின்றோம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எத்தனை மக்களுடைய ஐவேள தொழுகை சரியாக நாங்கள் கடைபிடித்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். எவர் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அன்றைய தினம் முழுவதும், அன்றைய தினத்தில் அவன் மரணம் அடைந்தால் அல்லாஹ் அவர்கள் மீது நரகத்தை ஹராமாக்குகின்றான், அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்களே. இது எப்படி சாத்தியம்? இது எப்படி நடக்கும்? நாம் இறைவனை வணங்குவதற்காக ஃபஜ்ருடைய தொழுகைக்கு சரியாக இமாமோடு ஜமாஅத்தோடு தொழ வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபஇன்னஹு இதா தவல்லா ஃபஅஹ்ஸனல் வுது. எவர் ஒருவர் சரியாக தன்னுடைய வீட்டிலிருந்து வுது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்லுகிறார்களோ அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ்விடத்திலே தரஜாக்கள் அந்தஸ்துகள் உயர்ந்துகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது மட்டுமல்ல, அவர்கள் அந்த மனிதன் கடமையான தொழுகைக்கு முன்பாக அந்த பள்ளிவாசலே வந்து அமர்ந்து விட்டால் மலக்குமார்கள் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி அல்லாஹும்ம அர்ஹம்ஹு. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அருளும் இந்த மனிதன் மீது உண்டாகட்டும். யா அல்லாஹ், இந்த இந்த மனிதன் மீது உன்னுடைய கருணையை காட்டு என்று அந்த மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்வார்கள். மலக்குமார்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரத்து செய்ய மாட்டான். அவர்களுடைய பிரார்த்தனை எப்போதும் அல்லாஹ் அங்கீகரிக்காமல் இருக்க மாட்டான். அவர்கள் நமக்காக துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி அல்லாஹும்ம அர்ஹம்ஹு. யா அல்லாஹ், இவர்கள் மீது